ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to trending samayal. Friends, இன்றைக்கி நம்ம யூஸ்ஃபுல்லான நிறைய டிப்ஸ் பார்க்கலாம். சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம இப்போ ஃபஸ்ட் டிப் என்னன்னு பார்க்கலாம். இந்த மாதிரி மண் சட்டி யூஸ் பண்ணி நம்ம வந்து சமைக்கிறோம் அப்படின்னும் போது இப்படி நம்ம அடுப்பில் வச்சு சட்டி வந்து சூடேறதுக்கு கொஞ்சம் நேரம் எப்போவுமே வந்து விடுங்க. மண் சட்டியை வந்து பொறுத்த வரைக்கும் பார்த்திங்க அப்படின்னா நம்ம வந்து ஆல்ரெடி சமைக்கிற அந்த எண்ணெய் கரைகள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம பாத்திரம் கழுவும் போது எப்படி தான் நீங்கள் தேய்ச்சி கழுவுனாலுமே சட்டி அடுப்பில் வச்சு சூடேறும்போது இந்த மாதிரி கரை வந்து வந்துட்டே இருக்கும். அது தெரியாமல் நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா மண் சட்டி அடுப்பில் வச்ச கையோடயே வந்து எண்ணெயை ஊற்றி விட்டுருவாங்க. எண்ணெய் வந்து நீங்கள் ஊற்றிட்டீங்க அப்படின்னா ஆல்ரெடி அந்த பழைய எண்ணெய் பிசுக்குகள் வந்து மேலே வர்றது உங்களுக்கு தெரியாமையே வந்து போயிடும். எப்போவுமே சட்டி வந்து நல்லா சூடேறும் போது தான் பார்த்தீங்கன்னா அந்த பழைய அந்த எண்ணெய் பிசுக்கு கரை எல்லாமே உங்களுக்கு வந்து வரும். அந்த டைமில் இந்த மாதிரி ஒரு டிஷ்யூ பேப்பரோ ஒரு காட்டன் துணியோ வச்சு நல்லா ஒரு தடவைக்கு 2-3 தடவை நல்லா வந்து வச்சு தொடச்சி எடுத்துருங்க. அந்த மாதிரி தொடச்சி எடுக்கும்போது நிறைய கரைகள் வந்து உங்களுக்கு ஃபுல்லாக வந்துடும். அதுக்கப்புறம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அந்த தண்ணியை கொதிக்க விடுங்க. மீதம் இருக்கிற அந்த மாதிரி கரைகள் பிசுக்குகள் கூட உங்களுக்கு அந்த தண்ணியில் வந்து கொதிக்க ஆரம்பிச்சிடும். அதுக்கப்புறம் நல்ல மேலே மிதந்து வரும் பாருங்க. அந்த டைமில் நம்ம இந்த தண்ணியை எடுத்து கொட்டிட்டு அதுக்கப்புறம் இந்த சட்டியை வந்து நம்ம அடுப்பில் வச்சு நம்ம வந்து சமைக்க ஆரம்பிக்கலாம். அந்த மாதிரி உங்களுக்கு அந்த பழைய எண்ணெய் கரைகள் வந்து எவ்வளோ நாளைக்கு வந்து வருதோ அவ்வளோ நாளுக்கும் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் இந்த மாதிரி ஒரு ப்ராசஸ் வந்து சமைக்கிறதுக்கு முன்னாடியே வந்து பண்ணிவிடுங்க. இப்போ பாருங்கள், நான் அந்த தண்ணியை வந்து நல்லா கொட்டி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ சட்டி வந்து அடுப்பில் வச்சு நல்லா சூடேற ஆரம்பிச்சிருக்கு. இப்போ பார்த்திங்க அப்படின்னா சுத்தமாக அந்த கரை எதுவுமே வந்து வரலை. ஸோ எப்போவுமே நீங்கள் இந்த மாதிரி வந்து சமைக்கும்போது இதை வந்து பண்ணிவிடுங்க. கண்டிப்பாக இந்த ஐடியா உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். பிகினர்ஸுக்கெல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம இப்போ நெக்ஸ்ட் டிப் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். உங்களுக்கு புளி சாதம் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா இந்த பொடியை கண்டிப்பாக ரெடி பண்ணி எப்போவுமே உங்கள் கிச்சனில் வச்சுக்கோங்க. புளி சாதம் செய்யும்போது ஒரு அரை ஸ்பூன் வரைக்கும் போட்டு பாருங்கள், வீடே வந்து கம கமக்கும். அந்த பொடி எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு ஸ்பூன் வரைக்கும் வந்து நான் வெந்தயம் எடுத்து நல்லா வறுத்து வச்சுருக்கேன். அதே மாதிரி சீரகம் இருக்கு இல்லையா, சின்ன சீரகம், அதுவும் வந்து ஒரு ஸ்பூன் வரைக்கும் எடுத்து நல்லா வறுத்து எடுத்து வச்சுருக்கேன். ரெண்டுமே வந்து கரிஞ்சு போயிடாமல் மிதமான சூட்டில் வந்து வறுத்து வச்சுருங்க. வறுத்ததுக்கப்புறம் ஆறுனதுக்கு பிறகு இந்த மாதிரி வந்து பொடி பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த பொடியை வந்து ஒரு பாக்ஸில் போட்டு நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சிட்டிங்க அப்படின்னா அந்த மாதிரி நீங்கள் புளி சாதம் தாளிக்கும் போது அந்த பொடியிலேருந்து ஒரு அரை ஸ்பூன் வந்து சேர்த்து பாருங்கள். உங்களோட புளி சாதமே வந்து வேறு லெவல் டேஸ்ட்டில் இருக்கும். எப்போவுமே புளி சாதம் வந்து செய்கிறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து சேர்க்குற புளியை இந்த மாதிரி கருப்பு கலர் புளியாக வந்து பார்த்து சேர்த்துக்கோங்க. அந்த மாதிரி சேர்க்கும் போது புளி சாதமும் வந்து நல்ல கலர் கொடுக்கும், டேஸ்ட்டும் வந்து சூப்பராக இருக்கும். நான் எப்போவுமே பார்த்திங்கன்னா புளி சாதத்துக்கு இந்த மாதிரி கருப்பு புளி தான் வந்து சேர்ப்பேன். எப்போவுமே வந்து நல்லாயிருக்கும், கலரும் வந்து சூப்பராக இருக்கும். நீங்கள் வெள்ளை புளி வந்து சேர்க்குறீங்க அப்படின்னா சாதத்தில் அந்தளவுக்கு உங்களுக்கு வந்து கலர் கிடைக்கவே கிடைக்காது. அதே மாதிரி இந்த பொடியையும் வந்து ரெடி பண்ணி வைக்கிறதுக்கு மறந்துடாதீங்க. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காம அந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. பாருங்கள், அந்த ரைஸோட கலரே வந்து பார்த்திங்க அப்படின்னா செம்ம சூப்பராக வந்திருக்கு.
கண்டிப்பாக ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நம்ம இப்போ நெக்ஸ்ட் டிப் பார்க்கலாம். கரண்ட் இல்லாத சமயங்களில் நம்ம மிக்சியை யூஸ் பண்ணாமல் ரொம்பவே வந்து திக்கான தேங்காய் பால் எப்படி எடுக்கிறதுன்னு பார்க்கலாம். தேங்காய் துருவினதுக்கு அப்புறம் நல்லா சுட சுட இருக்கிற சுடுதண்ணியை வந்து தேவையான அளவுக்கு ஊற்றிட்டு ஒரு 15 நிமிஷம் அப்படியே வந்து வச்சுருங்க, மூடி வைங்க. மூடி வச்சதுக்கப்புறம் எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு 15 நிமிஷம் கழித்து அந்த தேங்காய் பால் எல்லாமே ரொம்ப சூப்பராக வந்து உங்களுக்கு இறங்கியிருக்கும். அதுக்கப்புறம் நல்லா கை வச்சு நல்லா கசக்கி விட்டுட்டு இந்த மாதிரி வந்து ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி பண்ணும்போது உங்களுக்கு வந்து நல்ல திக்கான ஒரு பால் கிடைக்கும். கரண்ட் இல்லாத சமயங்களில் வந்து தேங்காய் பால் எடுக்கிறதுக்கு இந்த ஐடியா ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம இப்போ நெக்ஸ்ட் டிப் பார்க்கலாம். பீட்ரூட்டு, கேரட் இதெல்லாம் வந்து நம்ம பொரியலுக்காக கட் பண்ணுறோம் அப்படின்னா நல்லா பொடி பொடியாக கட் பண்ணோம் அப்படின்னா தான் நம்ம செய்கிற பொரியலும் வந்து நல்லாயிருக்கும் டேஸ்டியாக. அதே சமயத்தில் பார்க்குறதுக்கும் நல்லாயிருக்கும். சீக்கிரமாக நமக்கு அந்த காயும் வந்து வதங்கி வரும். நம்ம வந்து நார்மலாக கத்தி வந்து யூஸ் பண்ணி நம்ம வந்து கட் பண்ணுறோம் அப்படின்னா நமக்கு ரொம்ப ரொம்ப டைம் எடுக்கும் இல்லையா? ஸோ அதுக்காக பீட்ரூட்டை இந்த மாதிரி சாப்பரில் போடுற அளவுக்கு இப்போ நான் முன்னாடி காட்டினேன்ல அந்த சைஸில் வந்து கட் பண்ணிவிட்டு இப்படி சாப்பரில் போட்டுட்டு நல்லா ஒரு 4-5 இழு இழுத்திங்க அப்படின்னா ரொம்ப பொடி பொடியாக உங்களுக்கு வந்து கட் ஆகி வந்துடும். அதாவது நீங்கள் வந்து வெங்காயம் வெட்டுறதுக்காகலாம் அந்த மாதிரி சாப்பர் வந்து யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக இதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி கேரட்டு, பீட்ரூட் எல்லாமே வந்து போட்டு ரொம்ப சூப்பராக பொடி பொடியாக நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துடலாம். இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் நீங்கள் வந்து பொரியல் செஞ்சு பாருங்கள், ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். அதே சமயத்தில் 5 நிமிஷத்தில் நம்ம வந்து பொரியல் செஞ்சு முடிச்சிடலாம். பாருங்கள், பொரியல் செய்கிறதுக்காக ஆல்ரெடி நான் வந்து வெங்காயம், கடுகு, சீரகம், கருவேப்பிலெல்லாம் நல்லா வதக்கி விட்டுருக்கேன். இப்போ வந்து கட் பண்ணி எடுத்த பீட்ரூட்டையும் வந்து உள்ளே சேர்த்துக்கலாம். பாருங்கள், ஒரு 2-3 நிமிஷத்துலேயே சூப்பராக வெந்து வந்துருச்சு. தேவையான அளவுக்கு உப்பும் வந்து சேர்த்துக்கிறேன். அவ்வளோதான். ஃபைனலாக வந்து நல்லா வெந்து வந்ததுக்கு பிறகு ஃப்ரெஷ்ஷான தேங்காய் வந்து துருவி இந்த மாதிரி வந்து சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி சேர்த்து செய்யும்போது குழந்தைங்களும் ரொம்பவே லைக் பண்ணி சாப்பிடுவாங்க. நல்லா பொடி பொடியாக இருந்ததுன்னா பிள்ளைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ரொம்ப பெரிய பெரிய பீஸாக வந்து பீட்ரூட்டை கட் பண்ணி போட்டு பொரியல் பண்ணிங்க அப்படின்னா அது பார்க்குறதுக்கும் நல்லா இருக்காது, சாப்பிட்றதுக்கும் வந்து நல்லா இருக்காது. பொடியை அந்த மாதிரி வந்து நீங்கள் செஞ்சுட்டு ட்ரை பண்ணி பாருங்கள் பொரியலுக்கு. இது வரைக்கும் நீங்கள் செய்யலை அப்படின்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த மாதிரி செய்கிறதுனால மணிக்கணக்காக உட்காந்து பொடி பொடியாக வந்து நம்ம காய்கறி நறுக்கிற வேலை நமக்கு ரொம்பவே கம்மியாயிடும். ஆல்ரெடி நம்ம வந்து கொத்தவரங்காய் வதக்கணும் இல்லையா? கொத்தவரங்காய் வந்து நான் யூஸ் பண்ணி புளி அவியல் தான் செஞ்சுருக்கேன். இது எங்கள் அம்மாவோட ரொம்ப ஃபேவரட்டான ஒரு டிஷ்ஷு. கொத்தவரங்காய் புளி அவியல் அப்படின்னு சொல்லிட்டு செய்வாங்க. ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். வேணும்னா சொல்லுங்கள், நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் நான் போஸ்ட் பண்ணுறேன். இப்போ நம்ம அடுத்த டிப் பார்க்கலாம். குக்கரில் நம்ம ஏதாச்சும் ஒரு பொருள் வந்து வேக வைக்கிறோம் அப்படின்னும் போது கொஞ்சம் தண்ணி அதிகமாகிடுச்சு அப்படின்னாலும் நமக்கு பொங்கி ஃபுல்லாகவே வந்து கீழே வழிய ஆரம்பிச்சிடும். அடுப்பையும் வந்து வேஸ்ட் ஆக்கிரும். அதே மாதிரி அந்த குக்கர் மூடியும் நமக்கு கழுவுறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அந்த மாதிரி டைமில் நம்ம சூடான பாத்திரங்கள் வந்து இறக்கி வைக்கிறதுக்கு யூஸ் பண்ணுவோம் இல்லையா, அந்த ரிங்கை எடுத்து இந்த மாதிரி வந்து விசிலுக்கு மேலே இந்த மாதிரி வந்து வச்சு விட்டுருங்க. இப்படி வைக்கும்போது அது எவ்வளோ தான் வந்து உங்களுக்கு வந்து தண்ணி பொங்கி வந்தாலுமே அந்த ரிங்கை விட்டு உங்களுக்கு கீழே வந்து வரவே வராது. உங்களுக்கு பார்க்கும்போது நல்லா தெரியும் அப்படின்னு நினைக்கிறேன். அவ்வளோ தண்ணியுமே வந்து பார்த்திங்கன்னா பொங்கி வந்து அந்த ரிங்குக்குள்ளேயே நின்று ஃபுல்லாகவே வந்து ட்ரை ஆயிரும்.
அதுக்கப்புறம் நம்ம வந்து ஈஸியாக அந்த தண்ணியை மட்டுமே அது வந்து ஒரு கரை மாதிரி உங்களுக்கு படிஞ்சிரும். அதை வந்து ஈஸியாக நம்ம வந்து தொடச்சி எடுத்துடலாம் ஏதாவது ஒரு ஈரமான கிளாத்து வச்சு. இது வந்து உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு டிப்ஸாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி தண்ணி அதிகமாக பொங்கி அவங்களுக்கு வந்து வழியுது அப்படின்னா குக்கர் மூடியிலேருந்து அந்த அடுப்பு, அதுக்கப்புறம் அந்த கிச்சன் வால் எல்லாமே உங்களுக்கு வந்து வேஸ்ட்டாக போயிடும். அதுக்கப்புறம் நம்ம அதை துடைக்கிறதுக்கு அப்படின்னு தனியாக ஒரு 5-10 நிமிஷம் ஒதுக்கிறதா இருக்கும். பாருங்கள், அந்த குக்கர்லேருந்து வந்த தண்ணி எல்லாமே ஃபுல்லாக அந்த ரிங்குக்குள்ளேயே நல்லா அந்த ரவுண்ட் ஷேப்பில் நின்றுருக்கு பாருங்கள். நல்லா உங்களுக்கு வந்து தெரியும் பார்க்கும்போது. இப்போ இதை வந்து ஒரு ஈரமான கிளாத்தை வந்து வச்சு நம்ம இந்த மாதிரி தொடச்சி எடுத்துட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு தேய்ச்சி அந்த குக்கர் மூடியை நம்ம வந்து கழுவணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. பாருங்கள், இந்த மாதிரியான சின்ன சின்ன விஷயங்களை கூட நம்ம வந்து கிச்சனில் பார்த்து பார்த்து செஞ்சோம் அப்படின்னா நம்ம வந்து ரொம்ப நேரம் கிச்சனில் வந்து நின்று மெனக்கிடணும் அப்படின்னு அவசியம் கிடையாது. குறைவான நேரத்தில் நம்ம வந்து சமையலையும் முடிச்சிடலாம். அதே மாதிரி இந்த மாதிரியான பாத்திரம் கழுவுற வேலைகள் கூட நமக்கு ரொம்பவே மிச்சம் பண்ண முடியும். இந்த ஐடியா உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னு நினச்சிங்கன்னா வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. நம்ம இப்போ நெக்ஸ்ட் டிப் பார்க்கலாம். ஒரு சின்ன துண்டு பீட்ரூட் வந்து எடுத்திருக்கேன். அதை வந்து இந்த மாதிரி ஒரு துருவல் யூஸ் பண்ணி நல்லா துருவி எடுத்துக்கலாம். இது எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ அடிக்கிற வெயிலுக்கு நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா லிப்ஸ் எல்லாம், அதாவது ஒழுங்காக வந்து தண்ணி குடிக்காததுனால அந்த உதடெல்லாம் காஞ்சி அந்த தோல் உறிஞ்சி அப்படியே அது வந்து ஒரு மாதிரி புண்ணாக மாறும், இல்லைன்னா கருப்பாயிடும். அந்த மாதிரி டைமில் நீங்கள் இந்த மாதிரி வந்து ரெகுலராக உங்கள் வீட்டில் வந்து யூஸ் பண்ணி பாருங்கள். பீட்ரூட் சாறு வந்து தேவையான அளவுக்கு எடுத்திருக்கேன். ஒரு 2 ட்ராப் வரைக்கும் வந்து தேங்காய் எண்ணெய் வந்து சேர்த்துருக்கேன். அதே மாதிரி ஒரு கொஞ்சமாக அந்த கையில் நான் எடுத்திருக்கேன் பாருங்கள். இந்த அளவுக்கு வந்து வாஸ்லின் எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா இதை வந்து இந்த மாதிரி வந்து கலந்து கொடுங்க. இது எல்லாமே சேர்ந்து உங்களுக்கு ஒரு பேஸ்ட் மாதிரி மாறிடும். இதை வந்து நீங்கள் ஒரு சின்ன குட்டி கண்டெய்னர் பாக்ஸில் வந்து போட்டு ஃப்ரிட்ஜில் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க, ஃப்ரீசரில். அதுக்கப்புறம் ராத்திரி வந்து தூங்குற டைம்லலாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா இதை வந்து அப்ளை பண்ணிகிட்டே வாங்க. உங்கள் உதட்டில் எந்த ஒரு சைட் எஃபெக்ட்டும் இருக்காது. உங்களோட அந்த காஞ்சி அந்த கருத்து போகிற உதடெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா தோல் உரியிறது ஸ்டாப் ஆகிடும். நைட்டு தூங்கும்போதும் அப்ளை பண்ணலாம். காலையில் நீங்கள் வந்து வெளியே கிளம்புறீங்க அப்படின்னாலும் நல்லா மைல்டாக இந்த மாதிரி அப்ளை பண்ணிவிட்டு நீங்கள் போகலாம். எப்போவுமே நல்லா ஹெல்த்தியாக இருக்கும் உங்களோட உதடு. கலரும் வந்து சூப்பராக சேஞ்ச் ஆகும். இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான இன்னொரு பதிவில் நான் உங்களை மீட் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.